ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலே மறுபடியுமாக தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின் அடிப்படையில் நாம் ஒரு காரியத்தை, ஒரு ஈவை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த காரியத்தை குறித்து நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது, வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம், புத்தி உள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு. இது இந்த உலகத்தில் யாருமே தர முடியும், எல்லாருமே வெளியரங்கமாய் பார்க்கலாம். ஆனால் புத்தி உள்ள மனைவியை நமக்கு தருவது என்பது ஆண்டவர் நமக்கு தருகிற ஒரு பெரிய ஈவு, தருகிற ஒரு பெரிய ஈவு. வேதத்தில் பல மக்களுடைய மனைவிமார்கள் புத்தியோடு கூட வாழ்ந்து தங்கள் புருஷர்களையே ரட்சிப்புக்கு நேராய் வழிநடத்தினார்கள் என்று பார்க்கிறோம். புத்தி இல்லாத சில மனைவிமார்களையும் வேதம் பதிவு செய்திருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்டவர்களையும் புத்தி உள்ள மனைவிகளாய் மாற்றுவதுதான் ஆண்டவருடைய சுத்த கிருபை. ஆண்டவருடைய சமூகத்தில் கடவுள் நமக்கு கொடுத்த மனைவிக்காக நாம் அதிகமாய் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவர் தந்த இந்த குடும்ப வாழ்வுக்காக நாம் அதிகமாய் ஜெபிக்கணும். என்ற பல நேரங்களில் வெளியே சொல்ல முடியாது, மனதுக்குள்ளே கசந்து இருக்கிறோம் மனைவிகளை குறித்து. எனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை ஆண்டவர் கொடுத்தார் என்று. இங்கிலாந்தின் அப்போஸ்தலனாய் இருந்த ஜான் வெஸ்லி அவர்களுடைய மனைவி ஒரு ஹோட்டலில் டான்ஸ் ஆடுகிற ஒரு அம்மா, முறையான ஒரு வாழ்க்கை அவர்களுக்கு கிடையாது. இவர் ஒரு பெரிய நிறுவனத்தின் பிஷப். இவர் அந்த அளவுக்கு பரிசுத்தவான் வேற. இந்த மனைவி கடைசி வரை அவருக்கு முள்ளாகத்தான் இருந்தார்கள். ஆனாலும் இந்த மனைவி அதிகமாய் நேசித்தார். ஆண்டவரிடத்தில் அதிகமாய் மனைவிக்காய் ஜெபித்தார். இவருடைய காலத்துக்கு பிறகு அந்த அம்மாவை ஆண்டவர் தொட்டு ஆண்டவர் அவர்களை ஊழியக்காரியாய் மாற்றினார். பிரியமானவர்களே, உடைய மனைவிக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் மன்றாடி ஜெபிப்போமா? மகா இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் தந்த அருமையான குடும்ப வாழ்க்கைக்காய் ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த அருமையான புத்தி உள்ள மனைவிக்காய் ஸ்தோத்திரம். இது உம்முடைய ஈவு ஆண்டவரே. எனக்கு கொடுத்த என்னுடைய மனைவியை ஆண்டவரே நீர் விரும்பும் அளவுக்கு நான் அவளை மனப்பூர்வமாய் நேசிக்கிற மனதை எனக்கு தாரும். இந்த வருடம் முழுவதும் நான் கசந்து கொண்ட காரியங்களெல்லாம் உம்மிடத்தில் சொல்லி மன்னிப்பு கேட்கிறேன். எங்களை மன்னியும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.